எனது தேவரின சொந்த பந்தங்களே, நம் குலதெய்வமான கொற்றவை தாயை வணங்கி, நமது குலகுருவான அகத்திய முனிவரை வணங்கி, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறி, உழுதவனுக்கு நில சொந்தம், சாதி பார்ப்பவன் சண்டாளன், சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தா நாடு நாசமாயிரும், இப்படியெல்லாம் வேத வாக்க முணங்கி எத்தனையோ தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வு கொடுத்த எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க அவர்களை வணங்கி, தன்னை நம்பி வந்த ஊமைத்துறைக்காண்டி, அதாவது தன்னை நம்பி வந்த கட்டபொம்மனுடைய தம்பி ஊமைத்துறைக்காண்டி தனது உயிர் பலியை, தனது உயிரை கொடுத்த மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்களை வணங்கி, பாட்டி வேலுநாச்சியாரையும் வணங்கி, இந்த இனத்திற்காக அல்லும் பகலும் உழைத்து மரணமடைந்த மாவீரர்களுக்கும் போராளிகளையும் இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன். கடைக்கோடி கன்னியாகுமரியில இன்னைக்கு இந்த கூட்டத்தை மிக சிறப்பான முறையில இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்ட P M T போராளிகள் அனைவரையுமே நான் மனதார வந்து பாராட்டுறேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் படைத்தளபதி அப்படின்னு சொல்லி உண்டு. அதே மாதிரி இங்க எனக்கு படைத்தளபதிகள் நிறைய. பாசமிகு சகோதரர் பேச்சுமணி பாண்டியன், ரமேஷ் பாண்டியன், மகாராஜன், திரு நடராஜன் அவர்கள், சிவசுப்பிரமணியன், சகோதரர் பிரசாத், நாகமுத்து அவர்கள், சம்பத் பாண்டியன், முருகன் பாண்டியன், அன்பு சகோதரர் விக்னேஷ் பாண்டியன், நம்பி நாச்சியார், அன்பு சகோதரி நம்பி நாச்சியார் அவர்கள் எல்லாருமே இதுக்கு வந்து நம்பி நாச்சியார் என்பது என்னோட தாய் பெயர், எங்க அம்மா பேரு நம்பிதான், என்னுடைய என்னுடைய மக பேரும் நம்பிதான், மூத்த மகள். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா. பெண்களும் அரசியலுக்கு வரணும், பெண்களும் சமுதாய பணி செய்யணும், ஒரு உத்வேகம் இன்னைக்கு P M T பார்த்து இன்னைக்கு வந்திருக்கு. அதுதான் உண்மை. கன்னியாகுமரியில் அரசியல் பண்றீங்களே எல்லாரும், ஒரு சில பேர் என்கிட்ட கேட்ட வார்த்தை, கன்னியாகுமரியில வந்து நம்ம கட்சி தொடங்கி கட்சி நம்ம நடத்தணும்னா ஒவ்வொரு கல்யாண வீடுகள், பங்கன், நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம அங்க போகணுமே, அங்க அரசியல் பண்ணி நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிலாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த கன்னியாகுமரியை வச்சுதான் நான் தென் மாவட்டத்துல ஒட்டுமொத்த முக்குளத்தரையும் ஒண்ணு சேர்க்க போறேங்கிறது யாருக்கும் தெரியல. எப்படி திருவாங்கூர் சமஸ்தானத்தை காப்பாத்துறதுக்காண்டி பாண்டிய நாட்டின் இளவரசன் பொன்பாண்டி தேவர் போய் சண்டை போட்டாரோ, சண்டை போட்டு மீண்டு கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்த கன்னியாகுமரியிலிருந்து தென் மாவட்டம் முழுவதும் P M T போராளிகளை கொண்டு போய் தான் இந்த சாதியை காப்பாற்ற போறேன். அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை. ஏன்னா அவ்வளவு கட்டுப்பாடு, ஒழுக்கம். ஒரு இயக்கம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு இயக்கத்தோட பொறுப்பாளர்கள் இப்படிதான் இருக்கணுங்கிறது அதை கன்னியாகுமரி மாவட்ட பொறுப்பாளரை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய பதிவு. அந்த அளவுக்கு டீசென்டான முறையில இருக்காங்க. நாம எல்லாருக்கும் ஒண்ணு கூடி இருக்கிறது என்னன்னா, ஒன்னே ஒண்ணுதான், நம்ம தலைமுறையை காப்பாற்றணும். நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம எல்லாத்துக்கும் வயசு கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டு, இனி வருங்காலத்துல நம்ம பிள்ளைகளை எப்படி காப்பாற்ற போறோம், நம்ம சம்பாரிச்சு வச்ச வந்து சொத்து சொத்தை எப்படி காப்பாற்ற போறோம், நம்ம வரலாறை எப்படி காப்பாற்ற போறோம், அதுக்காண்டி தான் இந்த கூட்டம். வர சட்டமன்ற தேர்தலில் நம்ம அதிகாரத்தை பெறணும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதிகாரத்தை பெறலன்னா நம்ம அழிஞ்சிருவோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். நம்மளை விட மாட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அதிகாரத்தை கொடுத்து கொடுத்து அந்த அதிகாரத்தை வச்சு நம்மளை அழிக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இன்னைக்கு பயன்படுத்துறானுங்க. அதனால தயவு செய்து எல்லாரும் அதை நினைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட தான் கேட்கேன். எப்படின்னா, நான் இப்ப இது வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமும் உங்ககிட்ட ஒரிஜினலா இருந்துட்டேன், உண்மையா இருக்கிறேன். இந்த சமுதாயத்தை கொண்டு அடகு வைக்கல. எத்தனையோ பேர் வந்து வந்து கேட்டுமே நான் வேலை போகல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல்ல நீங்க தான் சொல்லணும், நாங்க என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க தான் வந்து. ஏன்னா என்னை உருவாக்குனது நீங்க தான், என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது நீங்க தான். இந்த சமூகத்துக்கு தலைவனாக முடியுமா? முக்குலத்தோருக்கு வந்து யாராவது தலைவனாக முடியுமா? அந்த முக்குலத்தோரை ஒருங்கிணைச்சு கொண்டு போக முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் பேச்ச ஒருத்தர் இந்த தேவமரல கேட்க மாட்டாங்க, புரியல? இன்னைக்கு இருபத்தி நாலு மாவட்டத்துல தேவமரம் எப்படி ஒருங்கிணைச்சோம்? ஐயா முத்துராமலிங்கத்தோட ஆசிதான். நம்ம ஐயா முத்துராமலிங்கர் நம்மளோட இருக்காரு. அதனால நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க சொல்லணும் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் எல்லார்ட்டையும் கேட்டுதான் தென் மாவட்டம் முழுவதும் போறேன். கன்னியாகுமரியில ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இந்த கன்னியாகுமரியில ஸ்டார்ட் பண்ணி இனிமே தினந்தோறும் தூங்குவது கிடையாது, தூங்க போறது கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தேவமாரியும் பார்க்க போறேன். பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்க போறேன், நான் என்ன பண்ணணும்பா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்க மனசுல என்ன இருக்கோ அதுபடிதான் நான் நடக்கணும். நான் இந்த இடத்துக்கு வந்த காரணமே, இவ்வளவு தூரம் என்னை உயர்த்தி வச்சிருக்க காரணமே நான் உங்களுக்கு உண்மையா இருக்க போய் தான், நான் உங்களுக்கு நம்பிக்கையா இருக்க போய் தான். நான் ஒரே ஒரு வேலை மட்டும் தான் நம்ம நாங்க பார்த்தோம், வேற எதுவுமே கிடையாது. இந்த சாதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா போய் நிற்போம். இந்த சாதிக்கு ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்டிருக்கேன், காப்பாத்திருக்கேன். இதை மட்டும் தான் நாங்க செஞ்சிருக்கோம். அதனால இந்த மக்கள் இப்ப எங்க மேல மிகுந்த அன்பு வச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும் லட்சக்கணக்கான ஆண்கள் பெண்களும் இன்னைக்கு இந்த பிஎம்டில இணைஞ்சிருக்காங்க. அப்போ உங்ககிட்ட கேட்காம நான் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது இல்லையா? எல்லாரும் பண்ண தப்ப நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட கேட்டு தான் அந்த முடிவை எடுப்பேன். நான் யாரு கூட கூட்டணி போகணும், இல்ல கூட்டணி வேண்டாம், தனிச்சு நின்னுயா நம்ம போட்டு பாத்துறோம் அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு, அதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். அதிகாரம் வேணும். அதிகாரம் இருந்தாதான் நம்ம பெண் பிள்ளைகளையோ நம்ம வருங்கால சமூகத்தையே நிம்மதியா வேலைக்கு போக முடியுதா, நம்ம நிம்மதியா உழைக்க முடியுதா, எல்லாரும் நிம்மதியா. நாம யாரும் ஒம்பது முக்கி போகல, ஆனா நம்மள அவங்களுக்கா பேஸ்புக் வலைதளங்கள்ல நம்ம சமூகத்தை இழிவுபடுத்துறான். தம்பி ஆறுமுகம் சொன்னான், உளவியல் ரீதியான தாக்குதல்னு தம்பி சொன்னான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சமூக வலைதளங்கள்ல நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரையோ யாரையோ நீங்க பேசும் பொழுது நீங்க எல்லாம் மனசு கஷ்டப்படுவீங்களா, மனசு வேதனைப்படுவீங்களா? நம்ம சாதியை எவ்வளவு ஒருத்தர் திட்டுறான்னு சொல்லி, அதுதான் உளவியல் ரீதியான தாக்குதல். இப்படி சமூக வலைதளங்கள்ல எல்லாம் அந்த நாட்டை ஆண்ட பரம்பரையை, இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்ச பரம்பரையை, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பரம்பரையை கேவலமான முறையில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கான் சமூக வலைதளங்கள்ல.
இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு நிம்மதியான தூக்கம் இல்ல. ஆனா இருந்தாலும் அவனுக்கு உளவியல் ரீதியா நம்மளை தாக்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அடுத்த அடியை மாத்துறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து பல்வேறு விடயங்கள்ல அரசு உத்தியத்துல வேலை பார்க்க முடியல. எந்த ஒரு இன்னைக்கு யாருமே இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இல்ல, நம்ம மகிழ்ச்சியா இல்ல. ஒரு பெண் பிள்ளைய பெத்து பாதுகாத்து வளர்க்க முடியல. நம்ம பெத்த பிள்ளைக்கு நம்ம தான் மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும். ஆனா எவனோ ஒருத்தன் வருவானா, நம்ம வந்த உடனே அவன் காதலிக்கான்னு சொன்ன உடனே நம்ம பிள்ளைய அவன் கூட அனுப்பி விட்டுறணுமா? கேட்டா சட்டம் சொல்லுதான். எந்த சட்டம் சொல்லுது? அப்ப இன்னும் அதையும் நம்மளால பாதுகாக்க முடியாது. அதனால எல்லாரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, இது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடக்கு, நாம நிம்மதி இல்லாம இருக்கிறோம். நம்ம சமுதாயம் வந்து உண்மையில அடிமையாக போகுது. அதை நீங்க எல்லாரும் மனசுல நினைங்க. இது வந்து நம்ம சமுதாயத்தை அடிமைப்படுத்த பாக்குறான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம இதுல இருந்து நம்மளை எப்படி தக்காத்தணும்? ஒரு காலத்துல வேல்கம்பு, வீச்சருவா, வாளு, வளரி இதை வச்சு இந்த மண்ணையும் மரியாதையும் நம்ம காப்பாத்தணும், நம்மளுடைய மரியாதையும். இப்ப நம்ம அதை எடுத்து காப்பாத்த முடியுமா? அருவா கத்தி எடுத்து வாள் எடுத்து காப்பாத்த முடியுமா? முடியாது. அப்பனா என்ன? கல்வி, அறிவு, பொருளாதாரம், இதை வச்சுதான் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம மண்ணையும் நம்ம மக்களையும் நம்ம காப்பாற்ற முடியும். இதுக்கு அடுத்த கட்ட நகர்வு நம்ம என்ன செய்யலாம், என்ன பண்ண போறோம், இதெல்லாம் சிந்திங்க. தயவு செய்து சொல்றேன், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ள நமது பெரியவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நம்ம எனக்கு நமக்கு இனிமே என்னடா இருக்கு? பொண்டாட்டி பிள்ளைய நல்லபடியா வச்சிருக்கிறோம். அதாவது எப்படின்னா பெண் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம், நமக்கு வாழ்க்கை அவ்வளவுதான் நினைக்காங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, சமுதாயம் இருக்கு, இந்த சமுதாய மக்கள் இருக்காங்க, சமுதாயம் பாதிக்கப்படுது, வரலாற்றை திருடுதான், வரலாற்றை அழிக்கிறான். இதையெல்லாம் நம்ம காப்பாத்தணும்னா நீங்க கைகோருங்க, எங்களோடு நீங்க கைகோரணும். நமது P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து சாதாரண ஒரு இயக்கம் இல்ல. இந்த இயக்கத்தில் உள்ள அத்தனை நபர்களும் சாதியை பற்று கொண்டவங்க. அனைத்து சாதியும் நல்லா இருக்குன்னு நினைக்கவும் பூரா P M T தான் இருக்கிறான். அதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. எல்லாரும் வந்து கரம் கொடுங்க. நல்ல பேச தெரிஞ்சவன் தமிழ் அமைப்புன்னு சொல்லி ஒருத்தன் ஃப்ராட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்க கூட போயிருந்தான். நல்ல திறமையா வந்து அரசியல் பண்ணக்கூடியவன் வந்து திராவிட கட்சிகள் நோக்கி போயிருந்தான். அங்க இருந்துகிட்டு தேவமாறு சரியில்லை, தேவமாறு அமைப்பு சரியில்லைம்மா. நீ நல்லா பேசுறவன், இந்த சமூகத்துல எழுச்சியை உண்டாக்கக்கூடியவன், நீ இங்கெல்லாம் வரணும், சமுதாய அமைப்புல இருந்து தானே பேச முடியும். அப்ப நாங்க எங்களால முடிஞ்சது இருக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி இந்த சமூகத்தை எப்படியாவது சரி பண்ணணுமே. ஒரு நாளாவது நிம்மதியா இருக்குமா? சந்தோஷமே கிடையாது. இந்த கட்சி ஏதோ ஒரு இயக்கம் தொடங்கிட்டாரு, இயக்கத்துக்கு தலைவர் ஆயிட்டாரு, பத்து காரு இருபது கார்ல எல்லா பக்கம் போறாரு, ஏதோ நான் காசு கொடுத்து கொண்டு போற மணிக்கு. இந்த கன்னியாகுமரியில இவ்வளவு நேரம் நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, காசு கொடுத்தா வந்திருக்கீங்க, சாதிய உணர்வோடு வந்திருக்கீங்க. நம்ம சமாஜத்துக்காரன் ஒருத்தன் வந்திருக்கானே, ஒருத்தன் தூத்துக்குடியில இருந்து ஒருத்தன் சாதி காண்டி வந்திருக்கான், அவன் என்ன பேசான்னு கேட்கும், நம்ம போய் மரியாதைக்கு போகணும் தான் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. இந்த இந்த கூட்டம் எந்த கூட்டம் வந்து காசுக்காண்டி வந்த கூட்டம் இல்ல, இனத்துக்காண்டி வந்த கூட்டம். இப்படி நான் போற இடமெல்லாம் மக்கள் வந்து அணி அணியா திரண்டு வராங்க. நம்ம நிர்வாகிகள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம நிர்வாகிகள் விட்டு கொடுக்கல. என்னை விட்டு கொடுக்காம அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் மிகவும் சிறப்பான முறையில நான் போற இடக்கெல்லாம் அஞ்சு கார் பத்து கார்ல வராங்க. நாம வந்து இருபத்தி நாலு மணி நேரமுக்கு அந்த சிந்தனை தான். நம்ம சமூகத்தை அடுத்த கட்ட நகருக்கு நம்ம எப்படி கொண்டு போறோம், என்ன செய்ய போறோம், ஏன் செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான், வேற எந்த நோக்கமும் இல்ல. பெண் பிள்ளையில பத்திரமா பாதுகாக்கணும்னா இன்னைக்கு நிறைய இந்த வாரத்துல நிறைய தம்பிமாரு போன் பண்ணா, ஆனா எனக்கு பொட்ட பிள்ளை பிறந்திருக்கா, எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்னு போன் அடிச்சுட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் வருங்காலத்துல நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம இளைஞர்களும் பெரியவர்களும் நம்ம எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், அப்ப அதிகாரத்துக்கு வரணும். இது வரைக்கும் நம்ம விளையாட்டா இருந்துட்டோம், இது வரைக்கும் ஏதோ பேசிட்டோம் வச்சுட்டோம் போயிட்டோம். வர சட்டமன்ற தேர்தலில் அதிகாரத்துக்கு வரணும். அதாவது வன்னியர் மக்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க வந்து உண்மையிலே ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் போய் பார்த்துருவாங்க, அவங்க குரல் கொடுத்துருவாங்க, அவங்க அதை சாதிக்காங்க மேல இருந்து எம்எல்ஏ எம்பி வச்சு. பறையர் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா திருமாவளவன் அவர்கள் வந்து சட்டசபையில குரல் கொடுக்காரு, பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்காரு. நம்ம தேவமாருக்கு யாரு குரல் கொடுக்கா, யாரு குரல் கொடுப்பா சொல்லுங்க பாப்பா. நான் தெருவுல கத்திட்டு போயிருவேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் டப்புன்னு PMT Media எடுத்து எப்பா தேவமாரக்கா இப்படி பண்ணிட்டே வச்சுட்டேன்னு சொல்லி நான் அதுல தான் கத்த முடியும். நீங்க எனக்கு அதிகாரத்தை கொடுத்தா தான் நான் சட்டமன்றத்துல போய் சண்டை போட முடியும். அப்ப அதிகாரத்தை கொடுக்கணும். எஸ் ராஜா சொன்னாதான் நாங்க ஓட்டு போடுவோம், அந்த தம்பி சொன்னாதான் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற கட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த அதிகாரத்தை மட்டும் எனக்கு கொடுங்க பாப்போம். எஸ் ராஜா தேவர் சொன்னாதான் நான் ஓட்டு போடுவேன், அவர் யாருக்கு சொல்றா நான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு அதிகாரத்தை நீங்க கொடுங்களேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை நீங்க எவ்வளவு சுதந்திரமா இருக்கீங்க பாருங்க. அப்ப அதிகாரம் இருக்கணும். அதிகாரம் இருந்தா தான் டெய்லி தினந்தோறும் சிஎம் பாக்குற மணிக்கு அமைச்சரை பாக்குற மணிக்கு இருந்தா மட்டும்தான் நம்ம சமூகத்தோட கோரிக்கையில நிறைவேற்ற முடியும். பொன்பாண்டி தேவரை பத்தி உங்களுக்கு தெரியுமில? பாண்டிய நாட்டரோட இளவரசன் பொன்பாண்டி தேவன் மார்த்தாண்டவர்மன் டச்சு படையோட சண்டை போடும் போது அவர் தோற்கிற நிலைமையில இருக்கும் பொழுது, தோற்கிற நிலைக்கும் போது, அழியும் நிலையில இருக்கும் பொழுது இங்க இருந்து குதிரைப்பட ரெண்டாயிரம் வீரரோட போயிருந்து சண்டை போட்டு காப்பாத்தினார். அவரை பத்தி எவனாவது ஒருத்தன் சொல்லுதானா? அந்த குளச்சல் போருடைய நினைவு தூணுல அவருடைய பெயர் இருக்கா கன்னியாகுமரியில? அப்ப இதெல்லாம் யாரு எடுத்து சொல்லுவா? ஃபுல்லா மண்ணு, எந்த மண்ணுல நின்றாலும் அந்த இடத்துல ஒரு சுதந்திர போராட்ட வீரன் நம்ம முக்குலத்தோர தான் இருப்பான். எந்த மண்ணுல தமிழ்நாட்டில் போய் இருந்தாலும். அப்ப இந்த அடையாளமே இங்க இல்ல. இன்னைக்கு வந்து ஒரு பாண்டிய நாட்டு இளவரசன் பொன்பாண்டி தேவன்கிற ஒரு அடையாளமே இந்த மண்ணுல இல்ல அப்படின்னா அதுதான் அவனோட வெற்றி. அதை அழிச்சான் பாருங்க. ஏன்னா அதை வச்சு நம்ம பெருமையா பேசிடக்கூடாது, அந்த ரத்தம் வந்துடக்கூடாது, அந்த ஜீன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான், வேற எதுவும் இல்ல. அப்ப இதெல்லாம் நம்ம கொண்டு வரணுமே வேண்டாமா? அப்ப வரலாறு ஒருத்தன் திருடுறான், வரலாறு இல்லாதவன், வாரிசு இல்லாதவன். இன்னைக்கு நான் தான் வரலாறுன்னு சொல்லி பேசுறான். ஆனா அந்த பொன்பாண்டி தேவர் வாரிசுகளை வச்சுக்கிட்டே நம்ம தெருவு தண்ணி மேல இதோ நான் தான் பாண்டியன் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஐயோ நாங்க தான் வாரிசு சொல்ல அப்படின்னு இந்த சமுதாயம் சரியில்லை. ஒன்னத்துக்கு அவனுக்கு எடுக்கிறான். திருச்செந்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட எந்த ஒரு கோவிலா இருந்தாலும், தென்காசியா இருந்தாலும் சரி, சங்கரன் கோவிலா இருந்தாலும் சரி, அத்தனை வாரிசுகளும் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த கோயில்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணிருக்க, நம்ம மன்னர்கள் என்னென்ன பண்ணிருக்காரு, அதெல்லாம் அதெல்லாம் இப்ப இல்லாம புதுசா வரலாற்றை உருவாக்கி நான் தான் பாண்டியன் அப்படிங்கிற, நான் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டா தமிழ்நாட்டுல கோயில் அப்புறம் நான் தான் கட்டணும்னு சொல்லலாம்ல. அந்த ஒரு காரணம் தான், வேற எதுவும் இல்ல. அவனை பத்தி நான் கவலைப்படல. பெத்த அப்பனை விட்டுட்டு பெறாத அப்பனை அப்பங்கான வெக்கம் மானம் சூடு சூடம் இல்ல. எவனாவது சொல்லுவானா பெத்த அப்பனை விட்டுட்டு எங்க அப்பனா எங்க அப்பன்னு சொல்லணும், அதை விட்டு அடுத்த அப்பனை போய் அவன் எங்க அப்பன்னு சொல்லலாமா? அதனால நான் அதை பத்தி கண்டுக்கிடவே இல்லைன்னு வைங்களேன். அதனால ஒரு பக்கம் வரலாறு திருடுதான், ஒரு பக்கம் அந்த சமுதாயத்தை முடக்கிறான். ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போனாலும் அங்க வேலை பார்க்க முடியல, படிக்க முடியல. நான் உன்னைய தடுத்து நிறுத்தி உன்னைய வச்சு காப்பாத்தலான்னு பார்த்தா நீ ஒரு சில இடங்கள்ல ஒரு சில கிராமங்கள்ல முக்கியமான இளைஞர்கள் எல்லாம் நீங்க அந்த கட்டத்துல இருக்க மாட்டீங்க. அப்ப எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து கை கொடுத்தா மட்டும்தான். நான் இப்ப கன்னியாகுமரியில தான் இந்த மேடையில தான் இத்தனை ஆண்டு காலத்துல என்னோடு வாங்க அப்படின்னு சொல்றது இந்த கன்னியாகுமரி மேடையில தான் சொல்லுதேன். தமிழ்நாட்டில் உள்ள தேவமாருக்கு பூரா சொல்லுதேன். என்ன நம்பி கண்டிப்பான முறையில எல்லா கிராமத்திலிருந்து வாங்க, எல்லா கிராமத்திலும் எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை நான் கொண்டு அடகு வச்சிட மாட்டேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க. அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், அவங்க தவறான முடிவு எடுத்திருக்கலாம். ஆனா நான் அப்படி எடுக்க மாட்டேன். அஞ்சு வருஷமா இந்த கடைசி அஞ்சு வருஷமா நம்ம உழைச்சிருக்கோம், போராடி இருக்கோம், ஜெயிலுக்கு போயிருக்கோம், கேஸ் வாங்கியிருக்கோம். புதுசா ஒரு சிலர் வந்து இப்ப நான் சாதியை காப்பாத்தன்னு சொல்லி வருவாங்க, புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் நம்பிராங்க. அதனால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கேட்கோம். இந்த கன்னியாகுமரி மண்ணில இருந்து தென் மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தொகுதி கடும் ஸ்ட்ராங்கா PMT இருக்கு. அதுல எந்த மாட்டுக்கத்துல இருபத்தஞ்சு தொகுதியில எலெக்ஷனை புறக்கணிங்கன்னு சொன்னா முக்குலத்தோர் புறக்கணிப்பாங்க. அதுல எந்த மாட்டுக்கத்தும் இல்ல. நானும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறங்க, எனக்கும் வயசு முப்பத்தி ஒன்பது ஆகுது, எனக்கு ஒண்ணு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகல அப்படிங்கிற இந்த சாதி மேல உள்ள நம்பிக்கை இந்த வருஷம் நான் வைப்பேன். அதுல மாட்டுக்கத்தே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க பேச்சை கேட்டு நான் ஒரிஜினலா தான் இருப்பேன், மாட்டுக்கத்தே கிடையாது. நீங்க என்னை ஏமாத்துனீங்கன்னா அது இந்த சமுதாயத்தை நீங்க ஏமாத்துற மணிக்கு இந்த இனத்துக்கு செய்த துரோகம் மாதிரின்னு நீங்க எல்லாரும் நினைச்சுக்கோங்க. அவ்வளவுதான். நான் உங்களை நம்பி இந்த திருப்பு நான் ஒரு சில முடிவுகள் எடுப்பேன், உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் எடுப்பேன். அதுக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நீங்க அந்த நேரத்துல ஆயிரம் தாரா ரெண்டாயிரம் தாரான்னு சொல்லி நீங்க ஓட்ட ஓட்டுக்கு நீங்க வாங்கிட்டு போயிட்டு வைங்களேன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நாங்க வந்து உண்மையிலே ஒரிஜினல் எல்லாம் வேலை செய்ய முடியாது. ஏன்னா எங்களை முடக்கிடுவான், என்னோட இருக்கிற போராளிகள் எல்லாம் முடக்கிடுவான். அதனால எல்லாருமே நம்ம கட்சியில உள்ள அத்தனை பேருமே சங்கடப்பட்டு தான் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் உங்களை சேர்த்து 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 வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா சமூக மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, அனைத்து சமூக மக்களும் நம்மளோட இணையும் அப்படின்ட்டு. வேற யாரும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வராது. புரியுதா உங்களுக்கு? அது எனக்கு நல்லா தெரியும். அவனு சும்மனாத்து நம்மகிட்ட வந்து இணக்கமா போவோம் இணக்கமா போவோம் வர மாட்டான். நாடக காதல் S C S T act P C R ஆக்ட்ல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிருக்கோம். விரைவில் தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டம் என்ன தெரியுமா? S C S T act P C R act ரத்து பண்ணணும், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், தாய் தகப்பன் கையெழுத்து போடாம கல்யாணம் முடிக்க கூடாது. அந்த அந்த சட்டத்தை நாங்க நிறைவேற்ற சொல்லுவோம். ஒருதலை காதலுக்கான வந்து சட்டத்தை நிறைவேற்ற சொல்லுவோம். ஒருதலை காதல்ல நிறைய பிள்ளைகள் சாவுறாங்க, அதை தடுக்கணும். இதெல்லாம் தடுக்கிறதுக்காண்டி நம்மளுடைய தோழமை உறவுகளான வன்னியர்ல இருந்து வன்னியர், கவுண்டரு, பிள்ளைமாரு, செட்டியார், முதலியார், இப்படி எல்லா சமூகத்தையும் நாடார் சமூகத்துல எல்லாத்தையுமே பேசிட்டேன். மிகப்பெரிய மீட்டிங் நடக்கும். அன்னைக்கு தமிழ்நாடு அரசு கண்டிப்பான முறையில பார்க்கும். அது வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பவரா எதிரொலிக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த சமூகத்தை பாதுகாக்க எல்லா விடயத்தையும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கன்னியாகுமரி மண்ணுல இருந்து தொடங்குதை நினைச்சு நான் எப்படின்னா ஒரு ராசியான மண்ணு, இந்த மண்ணுல நின்று சொல்லிட்டு போகும்பொழுது கண்டிப்பான முறையில இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான், வேற எதுவும் இல்ல. அதனாலதான் மெனக்கிட்டு கன்னியாகுமரியில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். கன்னியாகுமரியில வந்து தேவமார் அதிகமா இல்லையே அப்படின்னு சொல்லி. நாம வாழ்க்கையில எங்க பாருங்க, எந்த இடத்திலுமே பத்து தேவமார் இருக்காங்க, இருபது தேவமார் இருக்காங்க அப்படின்னு நினைச்சதே கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் அவன் என் கூட பிறந்தவன், என் ரத்த சொந்தக்காரன், என் அக்கா தங்கச்சி தான் வருவேன். கன்னியாகுமரியில வந்து ஆயிரம் தேவமார் தான், ரெண்டாயிரம் தேவமார் தான் இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம அடுத்த கட்ட போராட்டமே தொடர்ந்து நம்ம நிர்வாகிகளுக்கு இந்த மேடையில இருந்து சொல்லிட்டு போறேன். அடுத்த கூட்டம் நான் கன்னியாகுமரியில இருந்து நான் பேச வரும் பொழுது குளச்சல் போர்ல அந்த குளச்சலுடைய நினைவு தூணுல கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் நம்ம பொன்பாண்டித்தேவருடைய வரலாறு பொக்கிஷமா இருக்கணும் அப்படிங்கறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறத. அதை ஒரு போராட்டமா நம்ம எடுக்கணும். தொடர்ந்து அது சம்பந்தமா போராடணும். கலெக்டர் ஆபீஸ் முட்டிக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. போராடி தான் ஒரு சில விஷயத்தை வைக்கணும். கேரளா போலீஸ் இருக்குல்ல, கேரளாவோட போலீஸோட அந்த கேரளா காவல்துறையோட இதை எடுத்து பாருங்க, அதுல கூட அவரை பத்தி தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அவர் தான் முத முதல்ல படை அமைச்சார் இருக்கு. பொன்பாண்டி தேவர் தான் முத முதல்ல படை வச்சா மறவர் படை அப்படின்னு சொல்லி இருக்கு. நீங்க நெட்ல தட்டி பாருங்க, எல்லா நாட்டிலையும் அவரை பத்தி இருக்கு. ஆனா அவர் வாழ்ந்த மண்ணுல இல்ல. அப்ப இது நமக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கு, ஒரு இழப்பு. அதனால வரலாறு இல்லாத ஒரு சமுதாயம் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொத்தை சேர்த்து வைக்காங்களோ சொத்தை வச்சும் கிடையாது, வரலாறை சேர்த்து வச்சுக்காங்க. அந்த வரலாறை நம்ம வந்து அழிய விடாம நம்ம எல்லாம் பாதுகாத்துக்கிறதுனால இளைஞர்கள் எங்க பக்கம் இருங்க, பெரியவர்கள் வந்து எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க. உங்களுக்கான ஒரு சில விடயங்களை நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு சில விடயங்களை நீங்க யோசிச்சு சொல்லுங்க. அதன்படி நாங்க வந்து செய்யறோம். ஏன்னா நாங்க உங்க எல்லாத்துக்கும் நாங்க மரியாதை கொடுக்க நினைக்கிறோம். உங்க எல்லாருடைய கருத்தும் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறோம். வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாரு, இந்த இயக்க வச்சு எலெக்ஷன் வந்த உடனே பெட்டியை வாங்கிட்டு ஓடிடணும், அவன் கூட போய் நின்னா வெக்கமா இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு மந்திரி கூடயோ யாரு கூடயாவது போய் நின்னு போட்டோ எடுக்கிறதுக்கோ பாக்கிறதுக்கோ கூச்சமா இருக்கு. ஏன்னா ஒண்ணுமே செய்யலையே, சமுதாயத்துக்கு நம்ம எதுவுமே செய்யல. நல்லா யோசிச்சு பாருங்க, முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவருக்கு அப்புறம் இந்த சமுதாயத்துக்கு தலைவனா வந்திருப்போம்ல, யாராவது என்ன செஞ்சாங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். யாரு என்ன செஞ்சிருக்கா? யாருமே செய்யல. என்ன லோக்கல்ல நம்ம மக்கள் இதோடு பாதிக்கப்பட்ட கூடாதுன்னு சொல்லி தடுத்திருப்போம், அதானே செஞ்சிருப்போம். ஒரு கல்வி கூடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்போமா? இல்ல அந்த டிஎன்டி நம்மளால வாங்கி கொடுக்க முடியுதா? அந்த எஸ்சி எஸ்டி சட்டத்தை ரத்து பண்ண முடியுதா? எதுவுமே கிடையாது. இந்த சமூகத்துக்கு நம்ம எதுவுமே செய்யல அப்படின்னு நம்ம உணர்ந்தேன். அதிகாரத்தை நீங்க கொடுங்க, இதையெல்லாம் செஞ்சு காட்டுதேன் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். வாழ்றதுக்கு வழி இல்லாம வந்தவன், இந்த நாட்டை பிடிக்க வந்தவன், வந்தேரியா வந்தவன் எல்லாரும் மிகப்பெரிய லெவல்ல இன்னைக்கு அரசியல்ல வந்து பலமா இருக்கான். ஆனா அந்த நாட்டோட அரசியல் உருவாக காரணமா இருந்த நம்ம இன்னைக்கு அரசியல்ல இன்னைக்கு அனாதையா இருக்கிறோம். அதனால தயவு செய்து சொல்றேன், அரசியல்ல இளைஞர்கள் ஈடுபடணும். அரசியல் வந்து இந்த அரசியல்ல ஈடுபட்டா மட்டும்தான் நம்ம அடுத்த நம்மளுடைய தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியும். இதெல்லாம் எல்லாரும் நீங்க நினைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். நான் பேச வந்த வார்த்தைகளை வேற நினைக்கிறேன். தம்பி இன்னைக்கு நிறைய ஒரு சில விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா இன்னைக்காவது ஏதாவது பார்த்தாவது ஏதாவது நீங்க ஏதாவது பார்த்தாவது படிச்சு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி தம்பி ஆறுமுகம் இன்னைக்கு ஒரு பெரிய இதை எழுதி கொடுத்திருக்காரு. இதை படிங்க. நான் நினைச்ச தம்பி என் வாழ்க்கையில இந்த மாதிரி பேப்பரை பார்த்து நான் பேசுனதே கிடையாது. என் மனசுக்குள்ள என்ன இருக்கோ நான் அதைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி, அதனால எல்லா கருத்துக்களையும் இங்க உள்ள எல்லாருமே ஒரு ஒரு சில பேர் வந்து பேசிட்டாங்க. இந்த நேரத்துல என்னோடு உடன் இருந்து குடும்பத்தெல்லாம் பார்க்காம இன்னைக்கு குடும்பத்தெல்லாம் பார்க்காம இன்னைக்கு பாசமிக்க அண்ணன் வள்ளி கணித்தவர்லாம் இன்னைக்கு குடும்பத்தையே பார்க்க போகல, அவர் பொண்டாட்டி பிள்ளை பார்க்க கூட போகல. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் நம்ம தம்பி மாதிரி கிடக்காம வந்து குமார்ல இருந்து எல்லாம் அவ்வளவு பேருமே இன்னைக்கு உங்களுக்காண்டி தான் நாங்க வந்து உழைச்சிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருஷம் கண்டிப்பா நம்ம தூங்காம உழைச்சு அதிகாரத்தை பெறணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறோம். இந்த நேரத்துல என்னுடைய PMT போராளிகள், தமிழ்நாடு முழுவதும் இருக்க போராளிகள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். இந்த கன்னியாகுமரி மண்ணுல இருந்து இதை நம்ம தொடங்குறோம். வருகின்ற நம்ம தென்காசி மாநாட்டோட தேதியை நான் தற்போது அறிவிக்கிறேன். நமது தென்காசியின் தேவர் மாநாடு டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் ஏழு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமது தேவர் மாநாடு நடைபெறுகிறது. நம்ம தேவர் மாநாட்டுல தமிழ்நாடு முழுவதும் தேவமாரா இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து அங்க உட்காரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். அந்த மாநாடே உங்களுக்காண்டி தான் வச்சிருக்கேன். வன்னியர் வந்து கூட்டம் போடுறாங்க, வன்னியர் சேர்ந்துட்டாங்க, பறையர் சேர்ந்துட்டாங்க, இப்படி அந்த சாதி சேர்ந்துட்டு இந்த சாதி சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்றது பெருசு இல்ல. நான் சேர் போடுறேன், ஒரு லட்சம் சேர் போடுறேன், நீங்க அங்க வந்து உட்காருங்கிற. நீங்க அங்க உட்கார்ந்துட்டா நம்ம அதிகாரம் வந்துடும். அதனால அதுல யாருமே அதுல அதுல எந்த ஒரு சாக்கு போக்கு சொல்லாம தென்காசி மாவட்ட தேவர் மாநாட்டிற்கு அனைவரும் வரணும். தேவர் மாநாட்டுல முக்கிய முடிவை நம்ம எடுப்போம். நம்மளுடைய அரசியல் முடிவை தேவர் மாநாட்டில் நம்ம எடுப்போம். கண்டிப்பான முறையில் இப்பமே தென்காசி மாவட்டத்தில் உள்ள அத்தனை கிராமத்திலிருந்தும் தேதி அறிவிக்க முன்னுக்கூட்டியே போன் வந்துகிட்டு இருக்கு. மாநாடு என்னைக்கு வச்சிருக்கீங்க, மாநாடு என்னைக்கு வச்சிருக்கீங்கன்னு. அதனால லட்சக்கணக்கான கூட்டம் வருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அனைத்து மேடையிலையும் ஒரே ஒண்ணு மட்டும் பதிவு செய்ய நினைக்கிறேன். நம்மளுடைய ஜனத்தொகை குறையுது. நம்மளுடைய முக்குலத்தோட ஜனத்தொகை வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது, வேகமா வந்து குறையுது. அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, நாம் இருவரு நமக்கு ஒருவர், இப்படி எல்லாம் ஒரு சட்டத்தை போட்டு நம்மளை குறைச்சா எது இப்படி போட்டு பிள்ளைகள் எண்ணிக்கையை குறைச்சிட்டான். அதனால தயவு செய்து என்ன சொல்றேன், அனைத்து வீட்டுகள்லயும் நாலு பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் இருக்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிட்டேன். அதுக்கு வீட்டுல ஆண்கள் கரெக்டா இருக்கணும், கரெக்டா வேலைக்கு போயிட்டு வரணும். கரெக்டா வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளத்தை கொண்டு ஆயிரம் ரூபாய் கொண்டு வீட்டுல கொடுத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து குடும்பம் நடத்துறதுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கும். நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு எழுநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு முந்நூறு ரூபாய்க்கு கொண்டு நீங்க வீட்டுல கொடுத்தீங்கன்னா ஒண்ணும் நடத்த முடியாது. அதனால என்ன சொல்றோம்னா, இந்த இனம் அழிய காரணமும் அந்த குடிதான். அந்த நம்மளோட இனத்தோட வீர அழிய காரணமும் அந்த குடிதான். இதெல்லாம் நீங்க வந்து உணரணும். நம்மளுடைய ஜனத்தொகையை வந்து கூட்டணும். பல சாதியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளியில பத்து புள்ளியில மட்டும் எல்லாத்துக்கும் சலுகை, அவ்வளத்துக்கும் சலுகை. புரியுதா உங்களுக்கு? அதனால நம்ம தாத்தா பாட்ட நம்மள பத்து பிள்ளைகளை பெத்து வந்து நம்மள வந்து காப்பாத்தலையா? இப்ப நம்ம எண்ணத்துல குறைஞ்சிட்டோம். அதனால என்ன சொல்றோம்னா, ஜனத்தொகை வந்து யாரு அதிகமான மெஜாரிட்டி இருக்காங்களோ வருங்காலத்துல அவங்களுக்கு தான் அரசாங்கம் உதவி பண்ணும். அவங்கள தான் அரசாங்கம் வந்து அரசியல் ரீதியாவும் சரி அதிகார ரீதியாவும் வந்து அவங்களுக்கு தான் எல்லா சலுகையும் உண்டு. அதனால நம்மளுடைய ஜனத்தொகையை வந்து நம்ம நம்ம வந்து பெருக்கணும், எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஒற்றுமை மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தென்காசி மாநாட்டிற்கு கன்னியாகுமரியில இருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கணும்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாமே வெற்றி தான் கிடைச்சிருக்கு. நம்ம அங்க போய் தான் நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாடு முழுவதும் இருந்து எப்படின்னா உலகத்துல உள்ள எல்லா தேவமாரும் போன் பண்றாங்க, எல்லா நாட்டிலும் உள்ள தேவமாரு. அண்ணா டேட்டு எப்ப அறிவிக்க போறீங்கன்னா, தம்பி கன்னியாகுமரியில போய் அறிவிக்க போறோம்பா, தென்காசி இல்லையானே, விருதுநகர் இல்லையா, நம்ம மக்கள் பெரும்பான்மையான இருக்க இடத்துல தானே நம்ம அறிவிக்கணும் இதெல்லாம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒரு சில விளக்கத்தை சொன்னேன். நூறு பேர் இருந்தாலும் போதும் தம்பி, தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி தேவமாரி நம்ம சேர்த்தரலாம், அந்த நூறு பேர் கன்னியாகுமரி தான் இருக்காங்க தம்பி அப்படின்னு. அதனால கன்னியாகுமரியில நான் ஆரம்பிக்க போறேன், நான் கன்னியாகுமரியில அறிவிக்க போறேன் தம்பி அப்படின்னு. பணம் எல்லா நாட்டில இருந்தும் போன் அடிச்சாங்க.
அண்ணா மாநாட்டுக்கு நாங்க என்ன செய்யணும்னா நீங்க கியூஆர் கோடு போடுங்கண்ணே, நாங்க பணம் அனுப்புறோம். ஆனா கண்டிப்பான முறையில் சொல்ல பாருங்க, பணமும் தேவை. இந்த மாநாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் போட்டிருக்கோம். அதனால தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்தில் உள்ள மொத்த தேவமாரும் சரி, உங்களுக்கு ஜிபே நம்பரு அந்த கியூஆர் கோடெல்லாம் வரும். உங்களால முடிஞ்சது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ எல்லாம் நீங்க போட விடணும். இப்படிதான் உங்களுக்கு. ஏன்னா இதை நான் வந்து சட்டமாவே சொல்லுவேன். ஏன்னா நான் இத்தனை வருஷத்துல நான் திமுகவோ அதிமுகவோ இல்ல மந்திரிகளை பார்த்து நாங்க ஒன்றும் சம்பாத்தியம் பண்ணல. இப்படிதான் உங்களுக்கு தேவமாரா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வச்சிருக்கோம். அதனால இந்த மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த மாநாடை நம்ம வெற்றிகரமா நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி நான் எந்த சாதிக்காரன்டையும் போய் இது வரைக்கும் பிச்சை எடுக்கல. தேவமாட்ட தான் பிச்சை எடுத்திருக்கோம். அதை நாங்க பெருமையா நினைக்கிறோம். புரியல? வாழ்க்கையில எங்க இருக்க தேவமாரிட்ட மூவாயிரம் வேணாலும் நான் உன்ட்ட மூணு லட்சம் வாங்க மாட்டேங்கிற மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அண்ணா வேண்டாம்னே நான் இது எங்க ஆட்கள்கிட்டயே வாங்கிட்டு இருக்கோம்னே அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். யாரு எந்த சமுதாயத்திட்டையும் போய் நின்று இது வரைக்கும் நான் வந்து பணம் பெற்றது கிடையாது. எல்லா சமுதாயம் இன்னைக்கு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா உண்மையில அவர் வெள்ளாளர் சங்கத்திலிருந்து வந்திருந்தாரு அண்ணன் சந்துரு, அவர் அருமையா வந்து பேசினாரு. நான் உண்மையில இந்த நேரத்துல வந்து இந்த கன்னியாகுமரி மண்ணிலிருந்து இருந்து என்னுடைய சக தமிழ் குடியான இந்த பிள்ளைமார் சமுதாயத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். நம்ம சாதிக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வந்திருக்கோ தான் ஆடாட்டம் தான் தச ஆடுங்கிற மாதிரி நமக்காண்டி குரல் கொடுத்தவங்க. இப்படிதான் உங்களுக்கு அன்பு சகோதரர் பந்தல் ராஜா, இப்படி நிறைய உறவுகள் வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா உடனே குரல் கொடுக்காங்க. தற்போது அந்த வருஷத்தில் அண்ணன் சந்துரு அவர்களும் இதை பதிவு செய்திருக்கிறாரு. உண்மையில இன்னைக்கு சொல்லுதேன், இப்பவும் சொல்லுதேன், தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல எந்த மூலையில நம்ம பிள்ளைமார் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் ஒரு ஆபத்துனாலும் இந்த முக்குலத்தோர் நிப்பாங்கிற இதுல உங்களை விட்டு கொடுத்தரே மாட்டோம். அடுத்து அடுத்து உங்களுடைய உரிமைகளுக்காண்டியும் நாங்க குரல் கொடுப்போம், போராடுவோம் சொல்லி இந்த நேரத்தில் நான் வந்து உங்கள்கிட்ட பதிவு செய்து கொண்டு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உண்மையிலே ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில ஊர்கள்ல எப்படி இருப்பாங்கன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாய கூட்டம் நடக்குன்னு சொல்லி அத்தனை பேர் நீங்க கரெக்டா நீங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க, உங்களுடைய நேரத்தை கொடுத்திருக்கீங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பெண் பிள்ளைகளை பத்திரமா வந்து பாதுகாத்துக்கோங்கம்மா. இன்ஸ்டாகிராம்ல பொட்ட பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளை தேடி அந்த ஐடிக்குள்ள போய் நான் தேவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகள்கிட்ட பழகுறானுங்க. நம்ம பிள்ளைகளை சரி நம்ம இனத்தான் தானே அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி பேச வைக்க இருக்காங்க. நாளைக்கு அதை மிஸ்யூஸ் பண்றான். அந்த போலீஸ் சர்டிபிகேட் ரெடி பண்ணிருக்கான். போலீஸ் சர்டிபிகேட் வாட்ஸ்அப்ல இப்ப வந்து நெட்லயே உருவாக்கலாம். நான் மறவர், நான் கள்ளர், நான் அகமுடையார், நான் பிள்ளைமாரு, நான் செட்டியாரு அப்படின்னு சொல்லி நெட்லயே சர்டிபிகேட் உருவாக்கலாம். அந்த சர்டிபிகேட் நம்ம பிள்ளைகளுக்கு போட்டிருக்கான். புரியுதா உங்களுக்கு? அதனால பெண் பிள்ளைகளும் ரொம்ப கவனமா பொட்ட பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும். அதுல மாட்டு கத்துல. ஏன்னா வருங்காலத்துல உண்மையில நான் நம்புறது பொம்பளை பிள்ளைகள் தான் நம்புதேன். ஏன்னா அந்த பொம்பளை பிள்ளை தான் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் நாளைக்கு படிச்சு கிடிச்சு ஒரு இடத்துக்கு போவோம். ஏன்னா இப்ப பசங்க நம்ம பேச்ச ஒரு சில பேர் தான் கேட்க, ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்களா? புரியுதா உங்களுக்கு? அதனால பெண் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்ம இளைஞர்களும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்கணும். வீட்டுல அக்கா தங்கச்சி மேலையும் பெண் பிள்ளைகள் மேல எல்லாம் பாசமா நீங்க எல்லாரும் இருக்கணும். அந்த பாசத்தை பாசம் இல்லாதால தான் ஒரு சில பிரச்சனைகள் வந்து நடக்கு அப்படிங்க நான் பதிவு செஞ்சுக்கிறேன். மானம் போயிட்டா நம்ம உசுறு வாழ மாட்டோமா, அதை மட்டும் எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. கோடி கோடியா வந்து சொத்து சேர்த்தாலும் மானம் போயிட்டுன்னா அவ்வளவுதான், நம்ம வாழ மாட்டோம். ஏன்னா அப்ப ஏற்பட்ட பரம்பரை நம்ம பரம்பரை பிறந்திருக்கோம், நம்ம ரத்தம் அப்படி. அதனால முன்னுக்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருங்க. பெண் பிள்ளைகள் ஒரு இதை பயன்படுத்தினா என்னம்மா ஏதுமான்னு சொல்லி பார்க்கணும். அந்த பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு பதினாறு அந்த பதினெட்டுக்குள்ள நம்ம ரொம்ப கவனமா பொட்ட பிள்ளைகளை வந்து நம்ம பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இந்த மண்ணுக்கு வருவேன். கன்னியாகுமரி மண்ணுக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரா ஒரு எம்எல்ஏவா இந்த ஊருக்கு நான் வருவேன். அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. இருநூறு பெர்சன்ட் வருவேன். இங்க உள்ள பொன்பாண்டித்தவருடைய வரலாறை நம்ம மீட்டெடுப்பேன். இனிமே ஒவ்வொரு மேடையிலையும் தமிழ்நாட்டில் பொன்பாண்டித்தவருடைய வரலாற்றை இந்த PMT எடுத்து பேசிக்கிட்டே இருக்கும். விரைவில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாயிலிருந்து அந்த வார்த்தையை நம்ம வர வைக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒற்றுமையா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அதுதான் நம்ம அந்த குடும்பத்துக்கு செய்யக்கூடிய ஒரே நன்றி கடன் என்னன்னா அதுதான். அதுதான் ஒரு பெருமை. அதனால யாரும் அதை விட்டுறாங்க. அடுத்தடுத்து எல்லா விழாக்களிலையும் பொன்பாண்டித்தவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துங்க. கன்னியாகுமரியில எந்த கல்யாண வீடு நடந்தாலும் அதை பதிவு பண்ணுங்க. நாம விட்டுறக்கூடாது. வரலாறு இல்லாத நாம விட்டுட்டு அந்த படத்தை தூக்கி போட்டுதான். இப்ப எங்க அப்பா படத்தை நான் போடலன்னு வைங்களேன், எங்க அப்பா படத்தை தூக்கி அவன் போட்டுதான். எங்க அப்பா எங்க தாத்தா இவர் தான் போட்டுதான். அதனால நான் இப்ப எங்க அப்பா படத்தை வெளியே போட ஆரம்பிச்சிட்டேன். எப்பா இது கருசாமி தேவர் எங்க அப்பா அப்படின்னு சொல்லி நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவன் திருடிதான், எங்க அப்பாவே திருடிதாம்னா அப்ப நம்ம முன்னோர்களை எப்படி இருக்கும் பாருங்க. அதனால பொன்பாண்டித்தவர் நம்ம நம்ம சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டவங்க. இவங்க படத்தெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஆண் பிள்ளைகள் ரோட்லயே நிக்கும், ஆம்பளை பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும் எது சாதியை பத்தி. பெண் பிள்ளைகளுக்கு சாதி பத்தி தெரியாது. அப்ப நம்ம நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். எது பொட்ட பிள்ளைகளுக்கு இருந்து தப்பிக்கணும்னா ரொம்ப கவனமா எங்க பெண் பிள்ளைகளை பார்த்து வளர்த்துக்கோங்க. ஆண்களுக்கும் நான் மீண்டும் சொல்லக்கூடியது, நீங்க தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பா இருக்கணுங்கிறத நான் தெரிவித்துக் கொள்றேன். மீண்டும் கன்னியாகுமரி மண்ணில் உங்களை சந்திப்பேன். எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி. இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை ரெடி பண்ணாங்க பாத்தீங்களா, அத்தனை பேருக்கு உண்மையிலே தலை வணங்குறேன். இந்த கூட்டத்தை PMT கன்னியாகுமரி மாவட்ட போராளிகளுக்கு தலை வணங்குறேன். தமிழ்நாடு முழுவதும் என்னோடு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இவங்க எல்லாரும் அப்படி ஷிப்ட் கணக்குல இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் இதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எல்லாரும் செல்போன்லயும் வந்து பிளே ஸ்டோர் இருக்கும். அதுல நம்ம பிஎம்டிக்கு புதுசா ஆப் ஓபன் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட அன்பு தம்பி பட்டுக்கோட்டையை சேர்ந்த மணிபாரதி தம்பி லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஆப் ரெடி பண்ணிருக்கான். ஏதாவது உறுப்பினர் கார்டு ஆகணும், நம்ம உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா நீங்க செல்போன்ல போய் பிளே ஸ்டோர்ல போய் அடிச்சாலே நம்ம PMT வந்துரும். என் போட்டா போட்டு அதுல நீங்க உறுப்பினரா உங்களை பதிவு செஞ்சுக்கிடலாம். நான் பிஎம்டில உறுப்பினரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதையும் இன்னைக்கு கன்னியாகுமரி இருந்தா இன்னைக்கு அதையும் நாங்க சொல்லுதோம். பல மேடை கிடைச்சும் அந்த வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு கன்னியாகுமரி மேடையில அந்த ஆப்பையும் அதையும் நான் உங்ககிட்ட சொல்லுதேன். அன்பு தம்பி மணிபாரதிக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் நான் பதிவு செய்ய கொள்கிறேன். அனைவரும் உறுப்பினரா சேருங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா உங்க தலைமுறையை நாங்க காப்பாத்துறோம், உங்க பிள்ளைகளை நாங்க காப்பாத்திக்கிறதால எந்த மாற்றத்திலும் நல்லா படிக்க வைப்பேன். எல்லா ஊர்களுக்கும் விளையாட்டு பொருள் வாங்கி கொடுப்பேன், இளைஞர்களை பாதுகாப்பேன், குடியெல்லாம் ஒழிச்சு கட்டிடுவேன். புரியுதா உங்களுக்கு? அதனால எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாரும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு வந்து கேட்டுக்கொள்கிறேன்.